ஹலோ பிரைஸ் லார்ட். நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட ஆண்டவருடைய வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் எழுபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து இடைபடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தராகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, அவரே அதிசயங்களை செய்கிறவர் என்று தாவீது ராஜா சங்கீதக்காரன் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறார் என்று பார்க்கிறோம். நம்முடைய தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அநேக அற்புதங்களை அதிசயங்களை செய்திருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். எப்படி நன்றி சொல்ல வேண்டும் என்றால், எப்பொழுதும் ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக, அவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லுகிற பழக்கத்தை நாம் நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பெரிய ராஜாவாக இருந்தாலும் ராஜ்யங்களை அவர் ஜெயித்து அநேகரை தன்னுடைய பாதகத்துக்கு கீழே அடக்கி வைத்து நாற்பது வருஷம் நல்ல ஒரு ஆட்சி செய்ததான ஒரு ராஜா பார்க்கும் பொழுது தேவ நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை உடையவராக இருந்தார் என்று பார்க்கிறோம். இத்தனை வருஷமாய் நான் ஆட்சி செய்தேன் என்றால் என்னுடைய சொந்த பலத்தினாலேயோ சொந்த பராக்கிரமத்தினாலேயோ அல்ல, என்னோடு இருக்கிறவர் அதிசயங்களை செய்கிறவர். ஆகவே அந்த அதிசயமான தேவன் என்னோடு இருந்து இதுவரைக்கும் காப்பாற்றி இதுவரைக்கும் என்னை ஆளுகையை செய்ய வைத்தார், ராஜாவாக வைத்தார். அதே போல ஆண்டவரே, இந்த நாளிலையும் கூட என்னை, என்னுடைய பிள்ளைகளையும் என்னுடைய மகனையும் என்னுடைய சந்ததியையும் அதிசயங்களை காண்கிறவர்களாக உம்முடைய அதிசயத்தை அவர்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றும் என்று சொல்லி தாவீது தன்னுடைய பிள்ளைகளுக்காக மன்றாடுகிறார் என்று பார்க்கிறோம். இந்த நாளில் கூட நாமும் கூட நம்முடைய தேவன் அதிசயங்களை செய்கிற தேவன், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை நிகழ்த்துகிற தேவன் நம்முடைய தேவன், முடியாததை முடியும் என்று சொல்லுகிற தேவன், மனிதனால் கூடாததை தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லுகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். பார்க்கும் பொழுது நிறைய வசனங்கள் இருக்கிறது. தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின தேவன், தண்ணீரை இரத்தமாய் மாற்றின தேவன், குருடருக்கும் செவிடருக்கும் பார்க்கவும் கேட்கவும் வைத்த தேவன், ஊமையனை பேச வைத்த தேவன், முடவனை எழும்பி நடக்கச் செய்த தேவன், சூம்பின கையை உடையவனை மறுகையை போல சுகமாக்கின தேவன் நம்மோடு இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அநேக அதிசயங்களை செய்திருக்கிறார். செங்கடலை இரண்டாக பிளந்திருக்கிறார். வனாந்தரத்திலே தண்ணீரை கொடுத்திருக்கிறார். தண்ணீர் வனாந்தரத்திலே இறைச்சியை காடைகளை கொடுத்து அவர்களை போஷித்திருக்கிறார். வானத்தின் அன் மன்னாவால் அவர்களை போஷித்திருக்கிறார். ஆகவே அவர்கள் எல்லாரும் சாட்சிகளாக இருக்கிறார்கள். அதுபோல நம்மையும் கூட ஆண்டவர் அவர்களை காப்பாற்றினது போல நம்மையும் ஆண்டவர் தினந்தோறும் காப்பாற்றி கொண்டிருக்கிறார். தினந்தோறும் நமக்கு அற்புதங்களை அதிசயங்களை செய்கிறார். இனிமேலும் நமக்கு செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே நீங்க என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு, ஆண்டவரே உமக்கு எப்போதும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு எப்பொழுதும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லுவோம். ஆண்டவர் அவரே அவரே நமக்கு அதிசயங்களை செய்கிற தேவன். நம்மை தவிர அவரை தவிர நமக்கு வேறு அதிசயம் செய்கிறவர் வேறு ஒருவரும் இல்லை. உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்றால் ஆண்டவரே நமக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவரே, இந்த நாட்டில் எனக்கு இந்த அற்புதம் தேவை, இந்த இந்த மாதிரியான என்னோட வாழ்க்கையில இந்த தேவை இருக்கிறது, அதை நிறைவேற்ற நீர் வல்லமையுள்ளவர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக ஆண்டவருக்கு நீங்க மகிமைப்படுத்தி ஆண்டவரிடத்துல நாம் ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாக நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படும், நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவார். நம்மை மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் அடைக்கலம் கொடுப்பார்.
பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவனுடைய பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நம்ம ஆண்டவருக்கு பயப்படுறதுனால நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அடைக்கலம் கொடுக்கிறவராக இருக்கிறார். நாம் திடமனதாய் இருப்போம். நம்முடைய நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில நடக்கிறதான எல்லா நி- நாம் நினைக்கிறதான எல்லா காரியங்களையும் நிறைவேற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். கர்த்தர் எங்கள் அன்பை நேசிதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே கூட ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு பேசின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதிசயங்களை செய்கிற தேவன் எங்களோடு இருந்து இம்மட்டும் எங்களோட வாழ்க்கையில் அற்புதங்களை அதிசயங்களின் மூலமாய் வழிநடத்தி கொண்டு வந்த தேவன் இனிமேலும் எங்களை வழிநடத்துவீராக ராஜா. இந்த நாட்டில் கூட ஆண்டவரே எங்களுடைய எல்லா தேவைகளை சந்திப்பீராக ராஜா. வேலையில ஒரு அற்புதம் நடக்கட்டும், வே- படிப்பில் ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும், வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒரு அற்புதம் நடக்கட்டும். மா பலவீனத்தை மாற்றி பலத்தை கட்டளையிடுவீராக. எல்லா சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை கொடுங்க ராஜா. இந்த நாளில ஆண்டவரே நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்து எல்லாவற்றிலும் இந்த கரம் கூடந்து அதிசயமான தேவன் எங்களோடு கூட இருந்து பெரிகாரம் செய்து வழி நடத்துக. எப்பொழுதும் உமக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசு கிறிஸ்துவே உமக்கு எப்போதும் இந்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தராகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, ஸ்தோத்திரம் உண்டாவதாக, ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லாவற்றையும் கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார், நமக்கு பதிலை தருவார். அதிசயங்களை செய்கிறவர் அவர்தான். அவர் நினைக்கிற எதிர்பார்க்கிற அதிசயங்களை இன்றைக்கு செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென், ஆமென்.